காஞ்சிபுரம் மாநகராட்சியில் காஞ்சி மாவட்ட சாரண சாரணிய இயக்கத்தின் சார்பில் நிறுவனர் பேடன் போல் பிறந்த நாளான இன்று சிந்தனை நாளாக கொண்டாடும் விதமாக பள்ளி மாணவர்களின் பேரணி பிடிவிஎஸ் உயர்நிலைப் பள்ளியிலிருந்து மாவட்ட காவல் அரங்கம், மாவட்ட விளையாட்டு அரங்கம் வரை நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு இயற்கையை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் பேரணியை நடைபெற்றது. அனைவரும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் இருந்து பங்கேற்றுள்ளனர். இந்நிகழ்ச்சியை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களும் மாவட்ட கல்வி அலுவலர் வெற்றிச்செல்வி கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சி ஏற்பாட்டை காந்திராஜன் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். இதில் சாரண சாரணிய ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். பேரணி அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் நிறைவு பெற்றுள்ளது. தொடர்ந்து மாணவர்களுக்கான கலை நிகழ்ச்சிகளும் பயிற்சிகளும் நடைபெற்றது. இறுதியாக பயிற்சியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.